Diabetes curable or not, ஒரே வார்த்தையில் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க ஹேமலதா சுரேந்திரன். சும்மா பேசாமல் டயபெட்டிஸ் க்யூர் ஆர் நாட்டான்னு கேட்குறாங்க. அப்படி ஒரு வரி பதில் சொல்ல முடியாதுங்க. ஆக்சுவலி டயபெட்டிஸ் ரிவர்சிபிள். க்யூர்னா என்னென்னா, ஒரு நோய், அந்த நோய் இந்த வைத்தியம் பண்ணால் போயிடுச்சு, அப்புறம் போயிடுச்சு, அது அவ்வளோதான் அப்படின்னா that is called cure. Diabetes is reversible. இப்போ டயபெட்டிஸ்னால் என்ன? ரத்த சக்கரை அதிகமாக இருக்குது, பிறந்ததுலேருந்தே அதிகமாக இருக்குது இல்லை, குறிப்பிட்ட ஏஜில் அதிகமாகுது. Which means உள்ளே சாப்பிட்ற பொருள் போயிட்டு அது உள்ளே சாப்பிட்ற சர்க்கரையின் அளவு அதிகமாகுது. இப்போ இந்த பாட்டிலில் தண்ணி இருக்குது, ஓகேவா? நம்ம தண்ணி ஃபில் பண்ணிடுறோம், இது வரைக்கும் ஃபில் பண்ணிடுறோம். ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி நான் என்ன பண்ணிட்டேன், காலையிலேருந்து ஃபில் பண்ணதை குடிச்சிடுறேன். குடித்தோடனே நான் இங்கே வந்துடுச்சு பாருங்கள், பாதி இங்கே வந்துடுச்சா? இப்போ நான் குடித்ததுனால இது இங்கே வந்துடுச்சு. மார்னிங் குடிக்கும்போது இங்கே வரைக்கும் இருந்தது, பட் நான் குடித்தேன் இங்கே வந்துடுச்சு. குடித்து நான் காலி பண்ணிடணும். நான் குடிக்கவே இல்லை இன்றைக்கி, இது வரைக்கும் தான் குடிச்சிருக்கேன். நாளைக்கும் திரும்ப இன்னும் ஒரு லிட்டர் தண்ணி எடுத்து திரும்ப இதுக்குள்ளே நான் ஊற்றுனேன் அப்படின்னா இவ்வளோ தான் ஃபில் ஆகும். மீதி தண்ணியெல்லாம் மீதி முக்கால் லிட்டர் என்ன ஆகும், கீழே தான் வடிஞ்சு வரும். இந்த கீழே வடிஞ்சு வர்றது தான் blood sugar, excessive blood sugar. அப்போ நான் கீழே வடியாமல் இருக்கணும்னா நான் என்ன பண்ணணும், எதர் இந்த பாட்டிலில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக நான் குடிச்சிட்டு ஊற்றணும். அப்படி இல்லை அப்படின்னா நான் ஊற்றக்கூடாது. நான் ஊற்றுறதை நிப்பாட்டணும், குடிக்கிறதை அதிகப்படுத்தணும், செலவழிக்கிறதை அதிகப்படுத்தணும். நீங்கள் என்ன நேற்று சாப்பிட்டீங்களோ அதை முழுமையாக செலவழிக்கிற அளவுக்கு உங்களோட பிளட், உங்களோட ஆக்டிவிட்டி இருக்கணும், வேலைப்பாடு இருக்கணும். உள்ளே போடுறதை கம்மி பண்ணணும். குறிப்பாக ஒயிட் ப்ராடக்ட்ஸ் அதை அவாய்ட் பண்ணணும். அதே சர்க்கரை வியாதி ரிவர்ஸ் பண்ணுறது டயட் பிளான் போட்டிருக்கிறோம். And I am very happy to say this, thousands of people இந்த டயபெட்டிக் ரிவர்சல் ப்ரோக்ராம் வீடியோ இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் டயபெட்டிஸ் ரிவர்ஸ் பண்ணவங்க இருக்கிறாங்க. அல்லது ஆன்லைனில் பேசி டயட்டு கன்சல்டேஷன் டைரெக்டாக வாங்கி அதுலேருந்து ரிவர்ஸ் பண்ணவங்களும் இருக்கிறாங்க. பட் ஸ்டில் ட்ரீட்மெண்ட்லேயே இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இது உங்கள் கையில் தான் இருக்கும். உங்கள் சர்க்கரை கண்ட்ரோலும் பண்ணலாம், அல்லது அதிகமாகவும் வச்சுக்கலாம், முழுமையாக வெளியில் வரலாம், அல்லது மெயின்டைனும் பண்ணலாம். எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. நான் உங்களுக்கு எஜுகேட் பண்ணுறதுக்கு நம்பர் ஆஃப் வீடியோஸ் நான் போட்டிருக்கிறேன், உள்ளே போய் பாருங்கள்.